பல ஆண்டுகளுக்கு முன்பு சூரத்பூர் என்ற ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல மனிஷ் என்ற ஒரு ஜிலேபி வியாபாரி வாழ்ந்து வந்தான். அவன் குடும்பம் தலைமுறைகளாக ஜிலேபி செய்து வந்தது. மனிஷ் செய்த ஜிலேபிகள் ரொம்ப சுவையாக இருக்கும். கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அவன் ஜிலேபி ரொம்ப பிடிக்கும். ஆனா மனிஷ் மனசு மட்டும் நல்லதில்ல. மனிஷ் ரொம்ப பேராசைக்காரன். எப்படி இன்னும் அதிக பணம் வாங்கலாம் அப்படின்னே அவன் மனசு எப்போதும் யோசிக்கும்.
ஏய் மனீஷ், நேத்து வாங்கின அளவுக்கு இன்னைக்கு கம்மியா இருக்கே.
உனக்கு கணக்கு தெரியாதா? போ, வேண்டாமென்றால் வாங்காதே.
இப்படி பலரிடம் சண்டை போட்டுக்கொண்டு ஏமாத்திக் கொண்டிருந்தான் மனிஷ். அதே கிராமத்தில் ஆராத்யா என்ற ஒரு ஏழை சிறுமி இருந்தாள். அவளோட குடும்பம் ரொம்ப வறுமையில் இருந்தது. வீட்டில எல்லா வேலைகளையும் முடிச்ச பிறகும் ஆராத்யா தினமும் பள்ளிக்குச் செல்வாள்.
நான் நல்லா படிச்சாதான் என்னோட எதிர்காலம் நல்லா இருக்கும். ஆராத்யா படிக்கும் பள்ளியில் ரகு என்ற ஒரு கெட்ட பையன் இருந்தான். அவன் எப்போதும் ஆராத்யாவை கிண்டல் பண்ணுவான், துன்புறுத்துவான், அவளை அழ வைக்கும். ஒரு நாள் ஆராத்யா சாலையில் மெதுவாக நடந்து கொண்டு போய்க் கொண்டிருந்தாள். அப்போ திடீரென பின்னாலிருந்து ரகு சைக்கிளில் வேகமாக வந்து வேண்டுமென்றே ஆராத்யாவை மோதினான். ஐயோ!
ஏய் ஆராத்யா, சாலை முழுக்க நடக்கிற பெரிய மேடம் மாதிரி நான் மணி அடிச்சனே, காது கேளாதா உனக்கு?
இந்த வார்த்தைகள் கேட்டதும் ஆராத்யா ரொம்ப கோபமடைந்தாள்.
நீ மணி அடிக்கவே இல்ல. பொய் பேசாத. நீ எப்போதுமே என்னை தொந்தரவு பண்ற. இன்னொரு தடவை இப்படி செய்தா நான் ஹெட்மாஸ்டரிடம் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
போய் சொல்லு, யார்கிட்ட வேணும்னாலும் சொல்லு, எனக்கு கவலை இல்ல. இந்த பள்ளி என் தாத்தா கட்டுனது தெரியுமா? என் அப்பா யாருன்னு உனக்கு தெரியுமா?
அப்படின்னு சொல்லிட்டு ரகு அவளை மிரட்டிக் கொண்டே அங்கிருந்து நடந்து போனான். ஆராத்யா அமைதியாக கண்ணீருடன் வீட்டுக்கு திரும்பினாள்.
அடுத்த நாள், அம்மா, பள்ளி பக்கத்துல இருக்கிற எல்லா பசங்களும் ஏதாவது வாங்கி சாப்பிடுறாங்க. எனக்கும் சாப்பிடணும்னு ஆசை இருக்கு. ஆனா நம்மகிட்ட பணம் இல்லைன்னு எனக்கு தெரியும். அதான் நான் உங்ககிட்ட எப்போதுமே கேட்க மாட்டேன் அம்மா.
இந்த வார்த்தைகள் கேட்டதும் ஆராத்யாவின் அம்மா சுமதி மனசு உடைஞ்சு போச்சு.
கடவுளே, என்னோட வறுமை என் மகளை கூட எதுவும் கேட்க பயப்பட வச்சிடுச்சே. எந்த அம்மாவுக்கும் இந்த நிலை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுமதி தன் புடவைக்குள்ளிருந்து 10 ரூபாய் எடுத்து கொடுத்தாள். இதோ இந்த 10 ரூபாய் வச்சு உனக்கு பிடிச்சத வாங்கி சாப்பிடு கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சுமதி அங்கிருந்து போய்விட்டாள். ஆராத்யா அந்த பணத்தை கையில் பிடிச்சுக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனாள். அங்க போகும் வழியில ஒரு ஜிலேபி கடை முன்னாடி அவள் நின்றாள். புதுசா சுட்டு எடுத்த சூடான ஜிலேபியின் வாசனை ஆராத்யாவை அங்கேயே நிறுத்திவிட்டது. அந்த கடையில மனிஷ் சூடா சூடா ஜிலேபி செய்து கொண்டிருந்தான். ஜிலேபி வாசனை வந்ததும் ஆராத்யாவின் வாயில் தண்ணி ஊற ஆரம்பிச்சது.
ஏய் பெண்ணே, என்ன வேணும் உனக்கு? சூடான ஜிலேபி வேணுமா?
உங்க ஜிலேபி வாசனை ரொம்ப நல்லா இருக்கு மாமா. எவ்வளவு விலை?
ஒரு கிலோ 240 ரூபாய், அரை கிலோ 120 ரூபாய், கால் கிலோ 60 ரூபாய், ஒரு ஜிலேபி 10 ரூபாய்.
கடவுளே,
10 ரூபாய்க்கு ஒரே ஒரு ஜிலேபி தானா? இதுல என்ன வயிறு நிறையும்? அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இது. இத கொண்டு ஜிலேபி வாங்குறத விட திரும்ப அம்மாவுக்கே கொடுத்துடலாம்.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆராத்யா மெதுவா அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சாள்.
ஏய் பெண்ணே, நில். எத்தனை ஜிலேபி வேணும்?
வேண்டாம் மாமா, நான் சும்மா பார்த்தேன்.
அப்படின்னா இப்பவே 10 ரூபா கொடு. இல்லனா இங்கேயே உன்னை கட்டி வச்சிடுவேன்.
மனிஷ் இப்படி மிரட்டியதும் ஆராத்யா ரொம்ப பயந்து போனாள். மாமா, நான் உங்க கடையில இருந்து ஒண்ணுமே எடுக்கலையே. அப்படி இருக்க நான் ஏன் உங்களுக்கு பணம் கொடுக்கணும்?
நீ ரொம்ப நேரமா இங்க நின்னுட்டு என் ஜிலேபி வாசனை புடிச்சுக்கிட்டு இருந்த. வாசனைக்கே பணம் கொடுக்கணும் தெரியுமா? புரிஞ்சுதா? சீக்கிரம் 10 ரூபா கொடு.
மாமா, நான் ரொம்ப ஏழை. உங்களுக்கு நான் எப்படி பணம் கொடுக்க முடியும்?
அது ஏன் பிரச்சனை இல்ல. இப்பவே பணம் கொடு. இல்லனா இங்க இருந்து அசையாத.
இந்த வார்த்தைகள் கேட்டதும் ஆராத்யா கட்டுப்பாடின்றி அழ ஆரம்பிச்சாள்.
பணம் இல்லனா என் ஜிலேபி வாசனை பிடிக்க ஏன் வந்த? நீ ஏழைன்னு நடிக்கிற. எனக்கு எல்லாம் தெரியும்.
அதே நேரத்தில் சைக்கிளில் போய்க் கொண்டிருந்த ரகு அந்த வழியாக வந்தான். ஆராத்யா அழுதுகிட்டு நிக்கிறத பார்த்தான். சைக்கிள ஓரமா நிறுத்திட்டு அவளிடம் வந்தான்.
ஏய் ஆராத்யா, என்னாச்சு? இங்க நின்னு ஏன் அழுற?
ஆராத்யா நடந்த எல்லாத்தையும் ரகுவிடம் சொன்னாள்.
ஆராத்யா, மனிஷ் மாமா தப்பில்ல. யாராவது ஜிலேபி வாசனை புடிச்சா அதுக்கு பணம் கொடுக்கணும் தானே? வா, உன்கிட்ட இருக்கிற பணத்தை கொடு, சீக்கிரம்.
ஆராத்யா எதுவும் புரியாம முழுக்க குழப்பத்துல நின்றாள். அவளோட கையில இருந்த 10 ரூபாய் ரகு அந்த நாணயங்களை தன் இரண்டு கைகளுக்கிடையில் பிடிச்சுக்கிட்டு டங் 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 அப்படின்னு சத்தமா குலுக்கினான்.
மனிஷ் மாமா, இந்த நாணய சத்தம் கேக்குதா?
ஆமாம் ஆமாம், நான் காது கேளாதவன் இல்ல. சத்தம் தெளிவா கேக்குது. இப்ப அந்த பணத்தை எனக்கு கொடு.
அப்படின்னா சரி, நீங்க அந்த சத்தம் கேட்டுட்டீங்கன்னா நான் பணம் கொடுத்துட்டேன். கேட்டதுக்கே பணம் தானே? அப்படின்னா இது சரிதான்.
ஏய், என்ன புத்திசாலித்தனம் காட்டுற? என்னோட கூட விளையாடாத.
அந்த நாணய சத்தம் கேட்டதுனால நீங்க பணம் வாங்கிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்காக என்ன புத்திசாலியா நடிக்காதேன்னு மிரட்டுறீங்களா? ஜிலேபி வாசனைக்கே பணம் வாங்குறீங்கன்னா நாணய சத்தத்துக்கு பதிலா நான் பணம் கொடுத்தா அது ஏன் தப்பா? உங்க தந்திரங்கள் என்னோட கிட்ட வேலை செய்யாது. நான் யாருன்னு தெரியுமா? இந்த கிராம நிலதாரரின் மகன் நான். நீங்க ஏதாவது தவறு செய்தீங்கன்னா என் அப்பாவுக்கு சொல்லுவேன். போலீஸ் வந்து உங்களை உள்ள போட்டுடுவாங்க.
இதை கேட்டதும் மனிஷ் அதிர்ச்சியில் உறைந்து போனான். ஒன்றும் பேச முடியாமல் மௌனமாக நின்றான். ரகு ஆராத்யாவை தன் சைக்கிளில் ஏற்றிக்கிட்டு அங்கிருந்து போனான்.
சில தூரம் போனதும் சைக்கிளை நிறுத்தி அவளை கீழே இறக்கினான். ரகு, நீ எப்போதும் என்னை கிண்டல் பண்ணுவ. இன்னைக்கு ஏன் எனக்கு உதவி பண்ணின?
ஆராத்யா, நீ என் நண்பி. என் நண்பிய யாராவது அழ வச்சா எனக்கு ரொம்ப கோபம் வரும். முன்னாடி நான் நடந்ததுக்காக மன்னிச்சிடு.
பரவாயில்லை, நீதான் என் உண்மையான நண்பன். இன்னைக்கு நீ எனக்கு ரொம்ப உதவி பண்ணின. நன்றி ரகு.
அந்த கடைக்காரன் என் நண்பிய கத்தி திட்டுறத நான் சும்மா பாத்துட்டு இருக்க முடியுமா? அந்த பேராச ஜிலேபி வியாபாரிக்கு ஒரு பாடம் தேவையா இருந்தது. இனிமே அவன் கடைக்கே நீ போகாத.
ஆமாம், நான் இனிமேல் அவன் கடைக்கு போக மாட்டேன்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகு கையை நீட்டினான். ஆராத்யாவும் தன் கையை நீட்டினாள். அவர்கள் கை குலுக்கினார்கள். அந்த நாளுக்குப் பிறகு மக்கள் மெதுவாக மணீஷ் ஜிலேபி கடைக்கு போகாதேன்னு முடிவு செய்தார்கள். ஜிலேபி சுவையாக இருந்தாலும் அவன் பேராசை அவனுடைய வியாபாரத்தை அழித்தது. தலைமுறைகளாக வந்த குடும்பத் தொழில் அவனாலேயே முடிவுக்கு வந்தது.